ஸ்ரீம் கணாதிபதே கதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேர பிரியாய மோதக பக்ஷணாய மம அபீஷ்ட பலம் தேஹி பிரதிகூலம் மே நஷ்யது அனுகூலம் மே வசமான்யே ஸ்வாஹா. ராமகிருஷ்ண கோவிந்த கோபி ஜனவல்லப முகுந்த கேசவா. இன்றைய நன்னாளிலே சனிக்கிழமை ராதாகிருஷ்ணமாயி அம்மையார் அவர்களை பற்றி நமக்கு நிறையா தெரியாது. ஆனால் பாபா அப்படின்னு ஒரு ஃபக்கீர் வாழ்ந்துட்டுருக்கார் அப்படின்னா, ராஜாதி ராஜாவாக வாழ்ந்துட்டுருக்காருன்னா ராதாகிருஷ்ணமாயி அம்மா. இப்போ நம்ம அம்மாக்கள் இருக்காங்க இல்லையா, ஆர்எஸ்புரத்தில் சுந்தரி அம்மா, நம்ம சொர்ணாம்பிகை அம்மா, இன்னும் நிறைய அம்மாக்கள் எப்படி பாபான்னு ஓடி வர்றாங்களோ அதே போல் பாபா ஷிரடியில் வந்த உடனேயே ராதாகிருஷ்ணமாயி அம்மையாரை மகாகிருஷ்ணரே அனுப்பி வச்சார். அதுதான் சத்தியம். இப்போ அவளுடைய நினைவு தினமாகத்தான் அவர்களுடைய நினைவாக அந்த அம்மையார், அவள் வந்து சும்மா சக்தி கிடையாது, அவள் வந்து ஒரு தூய ஆன்மாவாக பார்வதியாக பரமேஸ்வர பிரீத்தியர்த்தத்தோடு மகாலட்சுமியாக சுவாமிய இந்த இடத்துல மகாவிஷ்ணுவா பார்த்தவர் அந்த அம்மையார். அப்போ அந்த மகாவிஷ்ணுவா பார்த்த உடனே மகாவிஷ்ணு இப்படி பக்கீர் கோலத்துல இருக்கிறதா, கிழிஞ்ச உடை போட்டுட்டு இருக்கிறதா, எச்ச சாப்பாட்டை சாப்பிட்றதா, மற்றவாள் எல்லாத்துக்கும் போய் பிச்சை எடுத்துட்டு வந்து சாப்பிட்றதா, கூடாது கூடாது கூடாது. இவர் வந்து மகாராஜாவா இருக்கணும். எப்படி இருக்கணும்? மகாராஜாவா இருக்கணும்னு இப்போ நம்ம பால்கி ஊர்வலம், அப்புறம் வந்து பாபாவுடைய துவாரகாமாயிலிருந்து சாவடி ஊர்வலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா என்ன பண்ணாங்களா, தன் சொந்த காசுல, இந்த காலத்துல காசுக்கு கஷ்டம்தான், அந்த காலத்துல ரொம்ப கஷ்டம் இல்லைங்களாம்மா. அந்த காலத்திலேயே தன்னுடைய காசை எடுத்துட்டு வந்து பாபாவுக்கு வெண்சாமரம், கொடை, கொற்றம், இந்த ராஜாக்களுக்கு எப்படி வச்சுட்டு இருப்பா, பெரிய கொடை, அந்த தண்டம் எல்லாம் வெள்ளியிலேயே. அந்த காலத்திலேயே சுவாமி மகாராஜா மகாவிஷ்ணுவா தான் இருக்கணும். அப்ப சுவாமி இப்படித்தான் நீங்க வந்து துவாரகாமாயிலிருந்து சாவடிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா தான் என்ன பண்ணினாங்கன்னா ஊர்வலம்னு ஒன்னையே ஏற்படுத்தினார். மற்றபடி வேற எந்த எத்தனையோ ஆம்பளைகள் இருந்தாங்க, ஆனால் அவளெல்லாம் செய்யலை, பாபாவும் ஒத்துக்கலை. ஆனால் இந்த அம்மா வந்து துரிதமாக பாபாவை திட்டுறதுக்கும் உரிமை இருக்குது, பாபாவை கொஞ்சருக்கும் அந்த அம்மாவுக்கு உரிமை இருந்தது. பாபா அவ்வளவு லேசா, ஏன்னா பாபாவுக்கு தெரியும் அந்த அம்மாவோட ஆன்மா மகாலட்சுமி ஆன்மான்னு. ராதாகிருஷ்ண மாய்.